நண்பர்களே, நாங்கள் படிக்கும் காலத்தில் பாடசாலையில் பாட்டு பாடணும்ல காலையில் தேசிய கீதம்னு. அப்போ நாங்கள் படித்த காலத்துலலாம் என்ன பாட்டு பாடணும்னு கேட்டிங்கன்னா, வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமனைத்தும் அனைத்தும் அறிந்திட வளர்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. அது ஓம் குருவே குருவே துணை அந்த பாடல்.